திருமணத்திற்கு பிறகு கணவர்கள் வேலையை விட்டுவிடுமாறு கூறினால் பெண்கள் வேலையை விட்டுவிடாமல் கணவர்களை விட்டுவிட வேண்டும் என்று முன்னாள் டிஜிபி சைலேந்திர பாபு தெரிவித்துள்ளார்.
தயவு செஞ்சு படிச்சு வேலையில சேர்ந்து அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணுங்க. ரெண்டு, உன் புருஷன் நீ வேலையை விட்டுரு அப்படின்னா வேலையை விடாதீங்க, புருஷனை விட்டுருங்க. எஸ்.
சென்னை ராணிமேரி கல்லூரியில் புதுப்பிக்கப்பட்ட கணினி அறிவியல் ஆய்வுக்கூட திறப்பு விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர், தமிழகத்தில் ஒரு ஆண்டுக்கு எழுபத்தைந்தாயிரம் பெண்கள் தங்களது கணவர்கள் சரியில்லை என்று புகார் கொடுப்பதாக தெரிவித்தார்.
இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷ் சைந்தவி தம்பதியர் பரஸ்பரம் விவாகரத்து கோரி சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளனர். நீதிபதி செல்வ சுந்தரி முன்பு ஆஜரான இருவரும் மனமுவந்து பிரிவதாக தெரிவித்தனர். இதனையடுத்து வழக்கு விசாரணைக்கு தள்ளி வைக்கப்பட்டது. பின்னர் இருவரும் ஒரே காரில் புறப்பட்டு சென்றனர். பள்ளி தோழியும் பாடகியுமான சைந்தவியை ஜி வி
என்னங்க, இனி வீட்டு வேலையில கொஞ்சம் அதிக ஒத்தாசையா இருக்கணும்.
ஏன் வேலை கிடைச்சதா?
வேலையா? நான் பாஸ் ஆகணும்னு நினைக்கிறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
Prakash இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஜாமீன் பெற்ற கைதிகள் சிறையில் இருந்து வெளிவருவதில் தாமதம் ஏற்பட்டால் அது மனித உரிமை மீறல் என சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. ஜாமீன் வழங்கப்பட்ட பின்னரும் பிணைத்தொகை செலுத்துவது உள்ளிட்ட நிபந்தனைகளை நிறைவேற்றாமல் எண்ணூறுக்கும் மேற்பட்ட கைதிகள் சிறையில் உள்ளதாக டிடி நெக்ஸ்ட் நாளிதழில் வெளியான செய்தியின் அடிப்படையில் சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்தது. இந்த வழக்கில் ஒருவருக்கு ஜாமீன் வழங்கப்படும் பட்சத்தில் உடனடியாக அவர் விடுவிக்கப்பட வேண்டும் என நீதிபதிகள் கூறினர்.